நீங்கள் உங்களோட சொந்தமான இடத்துல மண்புழு உரம் தயாரிச்சுட்டு விற்கிறதுக்கெல்லாண்டி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? அது ஆனால் அது எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும்னு தெரியலையா? அதுக்காண்டி இந்த வீடியோ தான் இது. பொதுவாகவே வந்து எல்லாரும் தொட்டிகளில் வந்து மண்புழு உரம் வந்து தயாரித்து அதை இது பண்ணாங்க, அதுக்கு நிறையா செலவாகும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இந்த திட்டத்து மூலயமா என்னன்னா, மண்புழு படுக்கைகள் வந்து உங்களுக்கு ஒரு பேக் மாதிரி இருக்கும். அந்த பேக்கில் வந்து 12 அடி நீளம், 4 அடி அகலம், 2 அடி உயரத்தில் இந்த பேக் வந்து இருக்கும். அதில் நம்ம மண்புழு உரங்கள் தயாரித்து வந்து நம்ம விற்கலாம். இதுக்கு நான் எங்கே போய் வாங்குறது, எவ்வளோ காசு செலவாகும்னா, நீங்கள் காசு வந்து அரசு திட்டத்தில் ஒரு மானியம் இருக்குது இந்த மண்புழு உரம் தயாரிக்கிறவங்களுக்கு. இந்த திட்டத்து மூலயமா நீங்கள் வந்து மானியம் போக 3000 ரூபா நீங்கள் வந்து பணம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மண்புழு படுக்கைகள் இந்த மாதிரி வந்து தந்துடுவாங்க. இதை நான் எப்படி நான் போய் வாங்குறது அப்படின்னா, பக்கத்தில் இருக்க வேளாண் விரிவாக்க மையத்தில் போய், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க வேளாண் விரிவாக்க மையத்தில் போய் இந்த மாதிரி சொல்லி நீங்கள் ஒரு விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா, அங்கே இருக்க அலுவலர்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த மண்புழு படுக்கைகளை வந்து நீங்கள் 3000 ரூபா கட்டுறது மூலயமா 2 மண்புழு படுக்கைகள் வாங்கிக்கலாம். அதை கொண்டு வந்து உங்கள் நிலத்துல வந்து நீங்கள் வந்து மண்புழு உரம் தயாரித்து விற்றுக்கலாம். இந்த ஸ்கீம் பிடிச்சிருந்தா உங்களோட விவசாயம் பண்ணுற நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அனைவருக்கும் அனுப்பிவிடுங்க. இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.